Hi hello guys, welcome and welcome back to our channel. நீங்கள் இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணிங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானில் ஆளுன்றதை கொடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இது நேற்று Sunday. So get ready with me பார்க்கலாம். அது கூட நிறைய hair care and skin care tips இருக்கும். ஒரு சில பேர்லாம் வந்து பர்ஸ்னலி ப்ராடக்ட் வாங்குறீங்களோ இல்லையோ இந்த ரெண்டு கொஸ்டினை வந்து கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. என்னென்னா உங்களோட ஹேர் கேர் டிப்ஸு சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறீங்க. எப்படி வந்து இவ்வளோ லாங்காக பிளாக்காக ஒரு நரமுடி கூட இல்லாமல் மெயின்டைன் பண்ணுறீங்க அப்படின்றது. அண்ட் வந்து ஸ்கின்னு வந்து டோன் வந்து டார்க்காக இருந்தாலும் ஸ்கின்னு கிளியராக இருக்குது, நல்லா வந்து அந்த க்ளோயிங்னஸ், அதுக்கப்புறம் ரொம்ப கிளியராக இருக்குது, டார்க் சர்க்கிள்லாம் இல்லாமல் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ இ ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, ஒரு ஒரு நாள்லேயே ஒரு நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க. நான் கவுண்ட் பண்ணல, அவங்களுக்கான ஆன்சர் சொல்கிறேன். ஆக்சுவலி வந்து எனக்கு வந்து லாங் ஹேர் தான் இதை விட அதிகமாக இருந்தது. இப்போ பார்க்குறீங்கல்ல, இதே மாதிரி இன்னொரு மடங்கு இருந்தது. ஸோ அவ்வளோ முடி இருந்தது. நான் வந்து ஹாஸ்டலில் ஸ்டே பண்ணி படித்ததுனால அங்கங்கே நிறைய ஹேர் ஃபால் ஆயிருச்சு. அண்டு ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறமும் நிறைய வந்துட்டு ஹேர் ஃபால் ஆச்சு. சரின்னு சொல்லிவிட்டு அப்போ எனக்காக நான் ப்ரிப்பேர் பண்ணது தான் நம்மளோட all in one hair oil and வந்து ஆல் இன் ஒன் ஷாம்பு. அதாவது ஆல் இன் ஒன் ஆயில் தான் ஃபஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ணேன். ப்ரிப்பேர் பண்ணி அது பிஸ்னஸ் போயிட்டு தான் இருந்தது. அதுதான் நான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். எனக்கு என்னோடய பாடி வந்து ரொம்ப ஹீட் பாடி, ரொம்ப ரொம்பனா ரொம்ப ஹீட்டு. அதே மாதிரி டேண்ட்ரஃப் வந்து எனக்கு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி எனக்கு ஹீட் பாடினால் அதிகமாக ஸ்வெட் ஆகும், மெயின் திங்கு. இன்னொன்று ஹீட் பாடினாலே ஆட்டோமேட்டிக்காக வந்து நம்மளுக்கு ஹேர் ஃபாலும் இருக்கும். ஸ்வெட் அதிகமாக இருக்கிறதுனால தலையில் வந்து நிறைய டர்ட்ஸு சேரும். இன்னொன்று எனக்கு டேண்ட்ரஃபுமே அதிகமாக இருந்தது. ஸோ டேண்ட்ரஃபுமே வந்து இருந்ததுனால ஹேர் ஃபாலும் ஆச் ஆச்சிட்டே இருந்தது, ஆகிட்டே இருந்தது. ஸோ டே டேண்ட்ரஃப் இருந்தது, ஹேர் ஃபால் ஆச் ஆச்சுது. அதுக்கப்புறம் நான் வந்து அதை ரெடியூஸ் பண்ணணுன்றதுக்காக வந்து ஹேர் ஆயில் ரெடி பண்ணி நான் யூஸ் பண்ண ஆரம்பித்தேன். ஒரு ஒரு வாரத்தில் எனக்கு டேண்ட்ரஃப் ஃபுல்லாக ரெடியூஸ் ஆயிருச்சு. ஸோ டேண்ட்ரஃபால் ஹேர் ஃபால் ஆனது எனக்கு சுத்தமாக ஸ்டாப் ஆயிருச்சு. அண்டு அதுக்கப்புறம் வந்து எனக்கு ஸ்ப்ளிட் எண்ட் வந்து நிறைய இருந்தது. என்னென்னா என்னோடய ஸ்கேல்ப்பு வந்து டேண்ட்ரஃபு ஸ்கேல்ப்பு, ஆனால் வந்து என்னோடய முடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எண்டில் வந்து ஸ்ப்ளிட் எண்ட் அதிகமாக இருந்தது, கொஞ்சம் ட்ரை ஹேர் மாதிரி. ஸோ அதனால் நான் ஹேர் ஆயில் ப்ரிப்பேர் பண்ணி அதை யூஸ் பண்ண ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் எனக்கு இந்த பித்தம் நரமுடின்னு சொல்லுவாங்க, பித்தம் காரணமாக வந்து உடம்பு உஷ்ணமும் இருக்கும், முடியும் சீக்கிரம் நரைக்க ஆரம்பிக்கணும். ஸோ அந்த மாதிரி எனக்கு சென்டரில் உச்சியில் மட்டும் ஒரு பத்து முடிக்கிட்ட வந்து எனக்கு வந்து நரைச்சிட்டு இருந்தது. ஸோ அது அதுவும் எனக்கு நான் பிடுங்குனா ஒரே ஒரு வாட்டி பிடுங்குனா அந்த தண்ணி தெறித்து இன்னும் ரெண்டு மூணு எண்ணம் எனக்கு வளர ஆரம்பிச்சுது. சரி, இது வந்து நம்ம சரி பண்ணியே ஆகணும் அப்படின்னுட்டு என்னோடய பாடி ஹீட்டு ரெடியூஸ் பண்ணுறதுக்கும் டேண்ட்ரஃப் ரெடியூஸ் பண்ணி ப்ளஸ் வந்து அந்த பித்தத்தால் இருக்கக்கூடிய நரமுடியை வந்து நான் ஹேர் டை, ஹோம் ரெமிடி அந்த மாதிரி எதுவுமே யூஸ் பண்ணல. நம்மளோட ஆயிலை தான் கண்டினியூவாக யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். எனக்கு இப்போ சுத்தமாக வந்து அந்த பத்து நரமுடி க்ரே ஹேரு அந்த எல் எதுவுமே இல்லை. ஃபுல்லாக வந்து கிளியர் ஆகி என்னோடய முடி வந்து ஸ்ப்ளிட் எண்டெல்லாம் நல்லா ரெடியூஸ் ஆகி டேண்ட்ரஃபும் ரெடியூஸ் ஆகி ப்ளஸ் எனக்கு ஹெட்டேக்குமே இருக்கும். நான் தலைக்கு பாத் பண்ணேன் அப்படின்னா அந்த நீர்க்கட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அது வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். எனக்கு தலை வலிச்சுக்கிட்டே இருக்கும். ஆனால் இப்போ வந்து எனக்கு அந்த ஹெட்டேக்கே இல்லை. ஸோ அவ்வளோ மூலிகை போட்டிருக்கேன். மெயின் ரீசன் நான் எனக்காக ப்ரிப்பேர் பண்ணேன்னு சொன்னேன்ல, அவ அதே மூலிகை தான் இப்போவும் போட்டிருக்கேன். மெயினாக பாடி டெம்பரேச்சரை ரெடியூஸ் பண்ணணும். நம்மளோட ஹேர் ஆயில் வந்து ஹேர் ஃபால் ஸ்டாப் பண்ணுறதுக்கும் முடி வளர்கிறதுக்கும் மட்டும் இல்லை, எதுக்கெல்லாம் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. பாடி ஹீட்டை ரெடியூஸ் பண்ணும், டேண்ட்ரஃபையும் ரெடியூஸ் பண்ணும், ஹேர் க்ரோத்து, அதுக்கப்புறம் வந்து ஹேர் நேச்சுரலாகவே பிளாக்காக க்ரோ ஆகுறதுக்கும். இப்போ என்னோடய முடியிலலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா உச்சிலலாம் நிறைய குட்டி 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 முடிகள் வந்து க்ரோ ஆக ஆரம்பிச்சிருச்சு. அண்ட் வந்து ஸ்ப்ளிட் எண்டுமே நல்லாவே ரெடியூஸ் ஆயிருச்சு. எனக்கு இப்போ ஹேர் ஃபாலுன்றது சுத்தமாக கிடையாது. நான் எப்போ ஹேர் பாத் எடுத்துக்கிறேனோ அப்போ மட்டும் ஒன்று ரெண்டு முடி இருக்கும். மற்ற டைமில் எனக்கு ஹேர் ஃபாலுன்றது சுத்தமாகவே கிடையாது. ஸோ நான் வந்து ஹோம் ரெமிடியோ இந்த ஹேர் பேக் அந்த மாதிரி எதுவுமே போடவே மாட்டேன். என்னோடய ஹேர் ஆயில் மட்டும்தான், நான் ப்ரிப்பேர் பண்ண ஹேர் ஆயில் மட்டும்தான். நம்மக்கிட்ட ஹேர் ஆயில் பை பண்ணுறவங்களுக்கு தெரியும். புதுசாக இது பண்ணுறவங்க என்னோடய சேனலை வேணால் செக் பண்ணி பார்க்கோங்க பார்த்துக்கோங்க. அண்ட் வந்து பாத் பண்ணுறதுக்கும் நான் ஆயில் யூஸ் பண்ணது பிறகும் ஷாம்பு யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ வந்து நான் சொன்னேன்ல, ஹேர் பாத் எடுத்துக்கிற டைமில் ஒரு முடி ரெண்டு முடி அப்படி வரும்ன்ட்டு. நான் வந்து ஆயில் யூஸ் பண்ணிகிட்ருக்கும்போது ஷாம்பு வந்து அதர் ஷாம்பு யூஸ் பண்ணிகிட்ருந்தேன். அந்த டைம் ஹேர் பாத் எடுத்துக்கிறது மட்டும் ஓ கொஞ்சம் அந்த ஹேர் ஃபால் கொஞ்சம் அதிகமாக இருந்தது. ஒரு பத்து முடி வரும்னு வைங்களேன். ஹேர் ஃபாலே இல்லாமல் சத்தியமாக இருக்காது. குறைஞ்சது ஒரு ரெண்டு ரெண்டுலேருந்து அஞ்சு ஆறு முடியாவது நம்மளுக்கு டெய்லி கொட்ட தான் செய்யும். அது வந்து நேச்சர், அதை நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. ஓவர் ஹேர் ஃபால் இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து ரொம்ப பார்க்க வேண்டியது இருக்கும். பால்னஸ் வர்ற அளவுக்கு இருந்தால் மட்டும்தான் நம்ம பார்க்கணும். ஸோ வந்து நான் ஹேர் வாஷ் எடுத்துக்கும் போது மட்டும் எனக்கு வந்து ஹேர் ஃபால் ஆன மாதிரியும் முடி வந்து ரொம்ப ட்ரையாக அந்த மாதிரி இருந்த மாதிரி இருந்தது. சரின்ட்டு நம்மளே ஷாம்புவே ரெடி பண்ணிடலாம் அப்படின்னுட்டு வந்து ஃபைனலி ஷாம்புவுமே வந்து நான் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நம்மளோட ஷாம்பு அண்ட் ஆயில் ரெண்டையும் செட்டாக யூஸ் பண்ணும்போது யூஸ் பண்ணும்போது எனக்கு வந்து ஃபுல்லாக ரெக்கவர் ஆயிடுச்சு. எனக்கு வந்து நான் என்னோடய இப்போ ஹேர்லாம் உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய முடியை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா குட்டி குட்டி ஹேர் நிறைய க்ரோ ஆயிருச்சு. ஆக்சுவலாக நம்ம ஹெல்த்தியாக நம்மளோட ஹேர் அண்டு ஸ்கேல்ப்பை வந்து மெயின்டைன் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு ஓப்பன் போரில் வந்து மூணு ஹேர் வந்து நல்லா க்ரோ ஆகணும். ஸோ இப்போ நல்லாவே எனக்கு அங்கங்கே நிறைய குட்டி ஹேர் வந்து க்ரோ ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதுதான் நான் ரெமிடிஸோ அந்த மாதிரி எதுவுமே இல்லை. அண்ட் இன்டேக்காக நிறைய fruits and vegetables and water நிறைய எடுத்துப்பேன். அண்டு ஸ்கின் கேருன்னு பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து அந்த ஏஜ் அட்டன் பண்ண பிறகு என்னோடய ஃபேஸில் அவ்வளோ பிம்பிள் இருந்தது, ரொம்ப ரொம்ப அதிகமான பிம்பிள் இருந்தது. அதே மாதிரி ரொம்ப டார்க்காக தான் இருப்பேன். இப்போவாது கொஞ்சம் டார்க் வந்து லைட்டன் ஆகிருக்கு எனக்கு, அந்த க்ளோ லுக்கு யங்காக இருக்கிற மாதிரி ஃபீல் இருக்கும். பட் நான் வந்து அந்த டீன் ரொம்ப அந்த ஏஜ் அட்டன் பண்ண புதுசில், அப்புறம் வந்து அந்த லெவல்த்து டுவெல்த்து படிக்கிற டைம்லலாம் வந்து என் ஃபேஸ் பார்க்கவே முடியாது, அவ்வளோ பரு, கன்னத்தில் கை வைக்கவே முடியாது, அவ்வளோ பரு இருந்துக்கிட்டே இருந்துச்சு, ரொம்ப பருவாக இருந்தது. அதே மாதிரி ரொம்ப டார்க்காகவும் இருந்தேன். டார்க் சர்க்கிள் கண்ணை சுற்றி கருவளையமும் கொஞ்சம் இருந்தது. அதுக்கப்புறமேட்டு வந்துட்டு நான் வந்து ஸ்கின் கேர் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இப்போ நான் ஸ்கின் கேரில் என்னென்ன ப்ராடக்ட்லாம் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன்னா நம்மளோட ஹேண்ட்மேட் ப்ராடக்ட்டு தான். இப்போ நான் மேக்கப் பண்ணுறதுக்கு முன்னாடி கூட நம்மளோட handmade natural all in one face cream, அதுக்கப்புறம் நம்மளோட ஹேண்ட்மேட் சன்ஸ்க்ரீன், லிப் பாம், இந்த மாதிரி விஷயங்கள் நான் ஹேண்ட்மேடாக ப்ரிப்பேர் பண்ணி யூஸ் பண்ணிகிட்ருக்கிறது தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ என்னோடய ஸ்கின் வந்து ஹெல்த்தியாக, க்ளோயிங்காக, எந்த பிம்பிள், ஆக்னி, டார்க் ஸ்பாட் எதுவுமே இல்லாமல் கிளியராக வந்து எனக்கு வந்து இருக்குது. ஸோ அதுக்கு மெயின் ரீசன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய ப்ராடக்ட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். அண்ட் நிறைய பேர் வாங்கி யூஸ் பண்ணியுமே அதே ரிசல்ட்டு தான் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நீங்கள் இப்போ என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, என்னோடய ப்ராடக்ட் வேணும்னா அபவுட்டில் என்னோடய நம்பர் இருக்குது, டேரெக்டாக வந்து நீங்கள் என்ன வந்து கான்டாக்ட் பண்ணிக்கலாம். ப்ராடக்ட் வாங்குறவங்க சில வேறு ப்ராடக்ட் வாங்கி உங்களுக்கு hair care, skin care related product வேணுனாலும் கண்டிப்பாக வந்துட்டு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் ஸ்கின் கேர் எல்லாம் முடிச்சுட்டு பேசிக் நம்மளோட ஹேண்ட்மேட் ப்ராடக்ட் வந்து யூஸ் பண்ண பிறகு தான் வந்து நான் வந்துட்டு மேக்கப்பே பண்ணுறேன். ஸோ நம்மளோட ப்ராடக்ட்டு தான் வச்சு நான் மேக்கப்பே பண்ணுறேன். ஸோ நிறைய பேர் நான் இப்போ யூஸ் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய அந்த ஃபேஸ் பவுடருமே கேட்டிருந்தீங்க. ஏன்னா ஸ்கின் கேர் ப்ராடக்ட் வந்து என்கிட்டயே பை பண்ணிடுறீங்க, அந்த பவுடர் மட்டும் கேட்டிருந்தீங்க. ஸோ அந்த பவுடர் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கு நீட் இருந்ததுன்னா அந்த பவுடர், ஃபேஸ் பவுடர் வேணும் அப்படின்ற அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுனாலும் நீங்கள் வந்து டேரெக்டாக என்னை வந்து காண்டாக்ட் பண்ணலாம். ஸோ நான் வந்து உங்களுக்கு அனுப்பி வச்சுருவேன். ஸோ நான் நம்மளோட ஸ்கின் கேர், அதாவது face cream and sunscreen, லிப்பாம்லாம் போட்ட பிறகு டேரெக்டாக அந்த ஃபேஸ் பவுடர் மட்டும்தான் நான் போடுறேன். என்னோடய ஸ்கின் வந்து நல்லா க்ளோயிங்காக இருக்கும். அண்ட் வந்து சில பேர் மேக்கப்பில் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருப்போம். எல்லாருக்குமே வந்து கன்சீலர், கரெக்டரு, ப்ரை ப்ரைமர் மஸ்ட்டு. எல்லாருக்குமே இந்த இதெல்லாம் யூஸ் பண்ணணுமா அப்படின்னா அப்படிலாம் கிடையாது. கன்சீலர், கரெக்டர் வந்து டார்க் சர்க்கிள், பிக்மெண்டேஷன் இந்த மாதிரி இருக்கிறவங்க, ஓப்பன் போர் அதிகமாக இருக்கிறவங்க, இவங்களுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணணுமே தவிர எல்லாருக்குமே நம்ம யூஸ் பண்ணணுன்ற கட்டாயம் கிடையாது. இந்த டவுட் வந்து சில பேர் கேட்டீங்க, அதனால். அதுக்கப்புறமா வந்து ஹைலைட்டர் யார் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளோட நோஸு, அதே மாதிரி கன்னம், இந்த இடம்லாம் கொஞ்சம் ஹைலைட் பண்ணி காமிக்கிறதுக்காண்டி, நல்லா க்ளோயிங்காக ஹைலைட் பண்ணி காமிக்கிறதுக்காண்டி தான் யூஸ் பண்ணுவோம். நான் இன்றைக்கி அந்த மாதிரி எதுவுமே ப்ரொஃபஷ்னலாக போகலை. பட் வந்து சிம்பிளி ஒரு டு சிம்பிள் டு ப்ரொஃபஷ்னல் லுக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த மாதிரி தான் மேக்கப் பண்ணிக்கிட்டு நான் கிளம்புனேன். இனிமேல் வந்து உங்களுக்கு எங்களோட ஹேண்ட்மேட் ப்ராடக்ட்டை பற்றின டீட்டெயில் வேணும்னாலும், ஸ்கின் கேர் ப்ராடக்ட்டை பற்றின டீட்டெயில் வேணும்னாலும் நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? அப்புறம் நிறைய பேர் வந்து ஆர்டர்ஸ் வந்து நம்மக்கிட்ட கொடுத்துருக்குறீங்க. உங்கள் கை கையில் வந்து ப்ராடக்ட் பாக்ஸ் ரீச் ஆன உடனே அது கட் பண்ணுறது மொதற்கொண்டு ஒரு வீடியோ எடுத்து வச்சுக்கோங்க. எதுக்கும் நம்மளுக்கு தேவைப்படும். சப்போஸ் நான் ப்ராடக்ட்டை வந்து மிஸ் பண்ணியிருக்கலாம், இல்லை எக்ஸ்ட்ரா வச்சுருக்கலாம், அண்டு ஏதாவது ஒரு இஷ்யூ நடக்க வாய்ப்பு இருக்குது. மேபி எல்லாருமே ஹியூமன்ஸ் தானே. ஸோ வந்து வீடியோ எடுத்து வச்சுக்கோங்க. ஓப்பன் பண்ணுறதுலேருந்து மேபி ப்ராடக்ட் கம்மியாக இருந்துச்சுன்னா நெக்ஸ்ட் டைம் நான் போட்டு விட்டுருவேன், எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா நீங்கள் ஏதாவது பண்ணிக்கலாம். ஸோ அதனால் அப்புறம் வந்து நம்மளோட ப்ராடக்ட் வந்து இந்தந்த ப்ராடக்ட்டு தானே உங்களுக்கு சூஸ் பண்ண தெரியல அப்படின்னா நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணும்போது உங்கள் நேம் மென்ஷன் பண்ணிக்கோங்க, if you don't mind. அதுக்கப்புறம் வந்து உங்களோட ஸ்கின் டைப்பு, அதுக்கப்புறம் என்ன இஷ்யூ இருக்குது, ஓவரால் ஸ்கின் அண்ட் ஹேர் சேர்த்தே சொல்லிடுங்க. இப்போ வந்துட்டு ஸ்கின்னு கேருக்கு தான் வேணும் அப்படின்னா நீங்கள் ஸ்கின் கேர் மட்டும் சொல்லாமல் ஹேர் என்ன டைப்பு, டேண்ட்ரஃப் இருக்கா அப்படின்றதையும் சொல்லிடுங்க. Because dandruff இருந்தாலும் ஸ்கின்னு நம்மளோட நெத்திலெல்லாம் வந்துட்டு பிம்பிள் அதிகமாக வரும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் சொல்லிட்டீங்க அப்படின்னா நான் மெசேஜ் பார்க்கும்போது ஒரே ஆன்சரில் முடிஞ்சிடும். ஸோ இதை வந்து கீப்பப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஹேர் கேர் ரிலேட்டடாக ஹேர் ஃபால் ஆனாலுமே உங்களுக்கு வந்து பாடி ஹீட்டாக, எந்த தண்ணியில் குளிக்கிறீங்க, அதுக்கப்புறம் ஸ்ப்ளிட் எண்ட் இருக்கா, டேண்ட்ரஃப் இருக்கா, ஏஜ் என்ன, முக்கியமாக இந்த ஏஜ் என்ன, இதெல்லாம் சொல்லிடுங்க. ஸோ அந்தந்த ஏஜுக்கு தக்கன மாதிரி சொல்லிடலாம். முக்கியமாக ஏதாவது இஷ்யூ இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அதை ஃபோட்டோ கூட எடுத்து நீங்கள் அனுப்பிடலாம். இப்போ டேண்ட்ரஃப் எந்த டேண்ட்ரஃப் இருக்குன்னா அது ஹெவியாக இருக்கா, கொஞ்சம் மீடியமாக இருக்கா அப்படின்றதையுமே ப ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு ஒரு மினிமைஸான ஃபோட்டோ ஜூம் பண்ணி கூட எடுத்து அனுப்பிடலாம். ஸ்கின் டைப்புன்னு வரும்போது நீங்கள் வந்து பிக்மெண்டேஷன் இந்த மாதிரி இருந்ததுன்னா அதுவும் சிவியராக இருக்கா, இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுதா அப்படின்றதையும் செக் பண்ணுறதுக்கு வந்துட்டு நம்ம எவ்வளோ தான் சொன்னாலும் பார்த்து ஐடென்டிஃபை பண்ணுற மாதிரி வராது. ஸோ நீங்கள் வந்து முடிஞ்சால் ஃபோட்டோ அனுப்பிட்டீங்க அப்படின்னா எனக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு ப்ராடக்ட் சூஸ் பண்ண தெரிலனா இந்த டீட்டெயில்ஸ் சொன்னாலே உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் வந்து சூஸ் பண்ணிக்கலாம், இந்த இந்த மந்த் இதை செட்டை யூஸ் பண்ணலாம், இதை யூஸ் பண்ணி அந்த ப்ராப்ளம் கிளியர் ஆனதும் நெக்ஸ்ட் இதை யூஸ் பண்ணலாம் அப்படின்றத வந்து நான் தெளிவாக உங்களுக்கு சொல்லிடுவேன். நம்ம வந்து மேக்கப் ப்ராடக்டில் அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல் ஃபஸ்ட்டு வந்து அதாவது செல்ஃப் கேரில் அதிகமாக இன்ட்ரெஸ்டட் இருக்கிறவங்க ஃபஸ்ட்டு ஸ்கின் கேர் ப்ராடக்ட்டை யூஸ் பண்ணி ஸ்கின்னை நல்லா கிளியர் அண்ட் ஹெல்த்தியாக வச்ச பிறகு நம்ம மேக்கப் ப்ராடக்ட் வந்து கம்மியாக அதுக்கு அமௌண்ட் ஸ்பெண்ட் பண்ணாலே போதும். ஸோ நான் இப்போ வந்து சிம்பிளாக ஸ்கின் கேர் முடிச்சுட்டு ஒரே ஒரு பவுடர் மட்டும் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். எனக்கு எயிட் ஹவர்ஸ் வரைக்குமே என்னோடய ஸ்கின் பார்க்குறக்கு ரொம்ப நல்லா ஹெல்த்தியாக ஸ்மூத்தாக பார்க்குறக்கு நல்ல ஒரு லுக் இருந்தது. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.